கோழி. மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடவே கூடாத உணவுகளில் கோழி இறைச்சி முக்கிய இடம் வகிக்கின்றது. ஆனால் அதை மீண்டும் சூடுபடுத்துவது மிகவும் ஆரோக்கியமற்றது. கோழி இவ்வாறு மீண்டும் வெப்பமேற்றும் போது அதில் உள்ள பாக்டீரியாக்களின் வளர்ச்சி துரிதப்படுத்தப்படுகின்றது. இது உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும். காளான்கள். காளான்களில் அதிகளவில் புரதம் நிறைந்திருப்பதனால் இதனை சமைத்த பின்னர் மீண்டும் சூடாக்குதால் மிகவும் மென்மையாக மாறுவதுடன் சுவையிலும் மாற்றம் ஏற்படுவதுடன் உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களின் பெருக்கமும் அதிகரித்துவிடும். எனவே அதனை மீண்டும் சூடாக்கி சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். சமைத்த பிறகு அதிக நேரம் வைத்திருந்தால் அவற்றில் உள்ள புரதங்கள் மாறி ஜீரணிக்க கடினமாகிவிடும். யூட் இதுவும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பீட்ரூட். பீட்ரூட் மற்றும் கீரை வகைகளில் அதிகளவில் நைட்ரேட்டுகள் காணப்படுகின்றது. அதனால் பீட்ரூட்டையும் மீண்டும் சூடு செய்து சாப்பிடும்போது நச்சுத்தன்மையாக மாற அதிக வாய்ப்பு காணப்படுகின்றது. எனவே இதனை ஒருபோதும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது.